அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் திருப்புதல் தேர்வு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திண்டுக்கல் மாவட்ட கொஷின் பேப்பரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல பகுதி ஆ, அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். கொஷின் நம்பர் ஒன்று, பாக்சைட்டின் இயைபு. கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷன்ஸில் option A A L two O three N H two O, இதுதான் கரெக்ட் ஆன்சர். கனிம பென்சீன் எனப்படுவது இதில் B three N three H six. மூணாவது கொஷின், எக்ஸ்இஎஃப் சிக்ஸ் முழுமையான நீரார் பகுப்பினால் உருவாவது எக்ஸ்இஓ த்ரீ. நாலாவது கொஷின், எஃப்இசிஓ ஃபைவில் இரும்பின் ஆக்சிஜனேற்ற நிலை. இந்த கார்பனைல் ஈனியா வந்துச்சுன்னா அங்கே இருக்க உலோக அணுக்கு சார்ஜ் எப்போவுமே ஜீரோ தான். பின்வருவனவற்றுள் பாராகாந்தத்தன்மை உடையது எது? Option E N I H two O six two plus. Question number six, F C C அலகு கூட்டில் காணப்படும் வெற்றிடத்தின் சதவீதம். இதுக்கான correct answer option A twenty six percent. ஒரு வினையில் வினைப்படு பொருளின் செறிவானது அதன் துவக்க அளவில் சரிபாதியாக குறைவதற்கு தேவைப்படும் காலம் எனப்படுவது ஆ அரைவாழ் காலம். கொஷின் நம்பர் எயிட், ஃபாரடே மாறிலி என வரையறுக்கப்படுகிறது ஒரு மோல் எலக்ட்ரானால் சுமந்து சொல் செல்லப்படும் மின்னூட்டம். அடுத்தது கொஷின் நம்பர் நைன், கூற்று காரணம் கொஷின். அயனிக் கரைசலின் கடத்து திறனை அளவிட வீட்ஸ்டோன் சமணச் சுற்றில் ஏசி மின்மூலம் பயன்படுத்தப்படுகிறது. இது கரெக்டு தான். டிசி மின்சாரத்தை செலுத்தும் பொழுது கலனில் எடுத்துக்கொள்ளப்பட்ட கரைசல் மின்னார் பகுத்தலுக்கு உள்ளாகிறது. இதுவும் கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. அடுத்தது கொஷின் நம்பர் டென், மனித உடலில் செயல்படும் நொதிகளின் உகந்த வெப்பநிலை. இது முப்பத்தி ஒன்பது degree C. Question number eleven, இது வந்து கிளைகாலை பெரையோடிக் அமிலத்துடன் வெப்பப்படுத்தும் போது உருவாவது மெத்தனால் கிடையாது, மெத்தனல். மெத்தனால்னா மெத்தில் ஆல்கஹால் ஆகிடும், மெத்தனேல்னாவது பிரிண்ட் ஆகிருக்கணும். ஆக்சுவலாக ஃபார்மால்டிஹைட் உருவாகும். எட்டாவது வினையில் வினை விளைபொருள் benzaldehyde. Aniline plus benzoyl chloride gives C six H five N H C O C six H five. இந்த வினையானது நாலு பேர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்காட் அண்ட் பவுமன் வினை. எது ஒடுக்கா சர்க்கரை? சுக்ரோஸ் தான் ஒடுக்கா சர்க்கரை. பிஐஎஸ் தர நிர்ணயத்தின்படி முதல் தர சோப்பின் டிஎஃப்எம் மதிப்பு குறைந்தபட்சம் எழுபத்தாறு பர்சன்ட் இருக்கணும்.
அடுத்தது டூ மார்க் கொஷின்ஸ் பாருங்க. துத்தநாகத்தின் இரு பயனை கூறு. கந்தக அமிலம் இரு காரத்துவ அமிலம் நிரூபி. பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. பிராக் சமன்பாட்டை எழுதுக. பத்தொன்பது அரீனியஸ் கொள்கையின் வரம்புகள் யாவை? இருபது டிண்டால் விளைவு என்றால் என்ன? இருபத்தி ஒன்று வில்லியம்சன் ஈத்தர் தொகுப்பு வினையை விளக்குக. இருபத்தி ரெண்டு எபிமர்கள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இருபத்தி மூணு குளுக்கோஸின் அமைப்பை வரைக. இருபத்தி நாலு இது புக் பேக்கில் இருக்கிற கொஷின் தான். இப்போ இந்த டூ மார்க் கொஷின்ஸில் நம்ம சிக்ஸ் கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணணும். அதில் இந்த question number twenty four compulsory question. சரியா? பார்த்தா எல்லா கொஷின்ஸுமே ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸாக ஈஸியான கொஷின்ஸாக தான் இருக்குது. அடுத்தது பகுதி இ மூன்று மதிப்பெண் வினாக்கள். ஏதேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளிக்கவும். வினாயன் முப்பத்தி மூன்றுக்கு கட்டாயமாக விடையளிக்கவும். இதில் இருக்க கொஷின் பாருங்க. மந்த இணை விளைவு என்றால் என்ன? லாந்தனைட் குறுக்கம் என்றால் என்ன? நீர்த்தல் அதிகரிக்கும் பொழுது கரைசலின் கடத்துத்திறன் குறைகிறது ஏன்? ஃபீனாலின் இணைப்பு வினை, ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பினை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. குளோரோபிக்ரின் என்பது யாது? அதன் தயாரிப்பு மற்றும் பயனை எழுதுக. விட்டமின்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? டெரிலின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? A G N H three twice plus ஈனி மைய உலோக அயனி மற்றும் ஐயுபிஏசி பெயரை குறிப்பிடுக. இதில் ஈனி யாரு? என்ஹெச் த்ரீ. மைய உலோக அயனி யாரு? இதுக்கு வந்து சார்ஜ் கண்டுபிடிக்கணும் இல்லையா? வெறும் ஏஜின்னு போடக்கூடாது, சார்ஜோடு போடணும். இப்போ ஏஜிக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸு, என்ஹெச் த்ரீக்கு zero equal to plus one. So X is equal to plus one A G plus. I U P A C பெயர் எப்படி ஆரம்பிக்கிறது? Diamine, diamine silver, silver ப்ராக்கெட்டில் அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை போடணும். ஒன் ப்ளஸ் சார்ஜ் இருக்குது, அப்போ இது ஒரு அயனி, அயனி. இதுதான் ஆன்சர். எல்லா கொஷினுமே ஈஸியாக இருக்குல்ல? அடுத்தது ஐந்து மதிப்பெண் வினாக்கள். முப்பத்தி நாலில் ஆ பாருங்க. எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள், மாட் முறையின் மூலம் நிக்கல் எவ்வாறு தூய்மையாக்கப்படுகிறது அல்லது டைபோரேனின் அமைப்பை படத்துடன் விளக்குக. அடுத்தது முப்பத்தஞ்சில் பொட்டாசியம் டைக்ரோமேட் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, கனசதுர அலகு கூட்டின் வகைகளை படம் வரைந்து அவற்றின் அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. முப்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா நர்ன்ஸ்ட் சமன்பாடு அல்லது இயற்பரப்பு கவர்தல் வேதிப்பரப்பு கவர்தல் வேறுபடுத்துக. முப்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா டவ் முறை அக்லோ அக்ரோலின் தயாரிப்பு விளக்குக அல்லது டையத்தில் ஈத்தரின் பயன்கள், யூரோட்ரோபின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, அதன் பயன் யாது.
கடைசியாக முப்பத்தி எட்டாவது கொஷின் ஆல பாருங்கள். ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை வேறுபடுத்துக. ஒரே கொஷினாக ஃபைவ் மார்க்கு. அல்லது சோப்புகள் மற்றும் டிட்டர்ஜென்ட்டுகளின் அழுக்கு நீக்கும் செயல்பாட்டினை விவரி. இதுக்கு அஞ்சு மார்க்கு. இப்போ இந்த ஃபைவ் மார்க்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸ் தான். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, டைரக்ட் கொஷின்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நிறைய கொஷின்ஸ் அப்படியே ஃபைவ் மார்க்காகவே இருக்குது. நிறைய கொஷின்ஸு ஃபைவ் மார்க்காகவே இருக்குது. பட் யூஸ்வலாக நீங்கள் இது மாதிரி பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே சாலிடாக ஃபைவ் ஃபைவ் மார்க்காக வர்ற மாதிரி கொஷின்ஸ் வந்து அவ்வளோவா இருக்காது. ஏதாவது one or two maximum three அது அந்த அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப இருக்காது. டூ மார்க்காக த்ரீ மார்க்காக ஸ்ப்ளிட் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஆங்கிளில் நம்மளோட ப்ரிப்ரேஷன் இருக்கணும். பட் ஓவராலாக இந்த கொஷின் பேப்பரை பார்க்குறப்ப நிறைய ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே கவர் ஆகிருக்கு. எந்த கொஷினையும் சாய்ஸில் விடாதீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நல்ல மார்க்கு கட்டாயமாக வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.